உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். உழவர் குடியின் உரிமையை மீட்க, உழவர் குடியின் மேன்மையை மீட்க, உழவர் குடியின் மேன்மையை மீட்க உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். தேவேந்திரர்களின் வெற்றி சின்னம், தேவேந்திரர்களின் வெற்றி சின்னம். சைக்கிள் பம்பு நமது சின்னம், சைக்கிள் பம்பு நமது சின்னம். பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை, பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை பாராளுமன்றத்தில் ஒலித்திட, பாராளுமன்றத்தில் ஒலித்திட வாக்களிப்போம், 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 வாக்களிப்போம். சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு, சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வாக்களிப்போம், வாக்களிப்போம். மன்னர் குலமே மன்னர் குலமாம், மன்னர் குலமே மன்னர் குலமாம். தேவேந்திர குலமே மூவேந்திர குலமாம், தேவேந்திர குலமே மூவேந்திர குலமாம். மன்னர் ஓட்டு மன்னருக்கே, மன்னர் ஓட்டு மன்னருக்கே, தேவேந்திர ஓட்டு தேவேந்திரருக்கு, தேவேந்திர ஓட்டு தேவேந்திரருக்கு. வாக்களிப்போம், வாக்களிப்போம். சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வாக்களிப்போம், வாக்களிப்போம். வாக்களிக்க உறுதியேற்போம், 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 உறுதியேற்போம். சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு வாக்களிக்க உறுதியேற்போம், வாக்களிக்க உறுதியேற்போம். சத்தியம் இது சத்தியம், சத்தியம் இது சத்தியம். புத்தூர் தேவேந்திர குல வேளாளர்களின், புத்தூர் தேவேந்திர குல வேளாளர்களின் சத்தியம் இது சத்தியம், சத்தியம் இது சத்தியம். ஏற்படுத்துவோம், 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 ஏற்படுத்துவோம். பொது தொகுதியில் புரட்சியை, பொது தொகுதியில் புரட்சியை ஏற்படுத்துவோம், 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 ஏற்படுத்துவோம். வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். தனித்து நின்று வெற்றி பெறுவோம், தனித்து நின்று வெற்றி பெறுவோம். பொது தொகுதியில் வெற்றி பெறுவோம். பொது தொகுதியில் வெற்றி பெறுவோம். இது உறுதிமொழி, உறுதிமொழி, இது உறுதிமொழி, உறுதிமொழி. தேவேந்திர குல வேளாளரின், தேவேந்திர குல வேளாளரின் உறுதிமொழி, உறுதிமொழி.
அன்பான ஆனா புத்தூர் தேவேந்திர குல வேளாளர் கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். ஏனென்றால் இன்றைய தலைமுறை உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் இன்றைய தலைமுறை டிஜிட்டல் இந்தியா, வாட்ஸ்அப், முகநூல் எல்லாவற்றையும் தாங்கள் அறியக்கூடியவர்கள். இது எதற்காக சொல்ல வேண்டும் என்று கடமைப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு முகநூலையும் எடுத்து பாருங்கள், ஒவ்வொரு வேட்பாளர்களின் பட்டியலை எடுத்து பாருங்கள். எல்லோரும் அவங்க அவங்க சமுதாயத்திற்காக பாடுபடுகிறார்கள். இதை நான் தெளிவாக சொல்ல வேண்டாம், நல்லா பாருங்கள். ஒவ்வொரு சமுதாயமும் அவங்களுடைய சமுதாயத்திற்காக எப்படி உழைக்கிறார்கள் என்று. ஆனால் நம்ம சமுதாயம்தான் எண்ணற்ற வேட்பாளருக்கு வாக்கு செலுத்துறோம். ஆனா அரசியல்ல அதிகாரமே இல்லை. கடைசி வரை அடிபட்டு மிதிபட்டு உதைபட்டு கடைசி வரை இப்படித்தான் இந்த நிலைமையில இருக்கான். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு சமுதாய எழுச்சி வேண்டும் என்றால் மக்கள் ஒரு சமுதாய தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த தொகுதி அண்ணன் சொன்னது போல் 4.5 லட்சம் வாக்கு இருக்கு. ஆனா நம்மளால ஜெயிக்க முடியல. ஏன்? நம்ம வாக்கு சிதறுது. இதுதான் உண்மை. என்ன பண்றீங்க? 200 ரூபாய் கொடுத்தா போறீங்க. 200 ரூபாய் கொடுத்தா என்ன பண்றீங்க? போறீங்க. போங்க. எல்லா அரசியலுமே என்ன சொல்லுது, யாரு கொடுத்தாலும் காசு வாங்கு. ஆனா உனக்கான யாரு போராடுறாங்களோ அவங்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய். இது வந்து நான் சொல்ல, எல்லா அரசியல், எல்லா சினிமா கட்சியாலும் சொல்றாங்க. ஆனா நம்ம சமுதாயத்துக்காக ஒரு பொது தொகுதியில் அண்ணன் செந்தில் மலர் போட்டியிடா அது உண்மையிலேயே பெரிய சிறப்பு. ஆனா இன்னைக்கு எடுத்துக்கங்க, ஏடிஎம்கே, டிஎம்கே, நாம் தமிழர், எல்லா கட்சிக்காரங்க எந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க யோசிங்க.
எல்லாம் மாற்று சமுதாயம். ஆனா அண்ணன் மட்டும் போட்டியிடறான்னா அண்ணனுக்கு தெரியுது இந்த சமுதாயம் இந்த ராமநாதபுரம் தொகுதியில 4 லட்சம் வாக்கு இருக்கும். ஆனா இந்த சமுதாயத்தை நாம ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். அதற்காக உண்மையிலேயே இப்ப நம்ம ஊர் மட்டும் இல்ல, இந்த சமுதாயமே நினைச்சா கண்டிப்பா அண்ணனை வெற்றி பெற செய்ய முடியும். ஆதலால் இந்த சமுதாயம் விழித்திருந்து ஒரு அரசியல் கட்டமைப்பு வேணும் என்றால் அண்ணனுக்கு வாக்கு செலுத்தணும். அண்ணனுக்கு வாக்கு செலுத்தினால் அரசியல் அதிகாரம் வேணும். படிப்படியா அரசியல் அதிகாரம் வேணும்னாத்த நம்ம ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு பட்டியல் வெளியேற்ற வேணும்னா அரசியல் அதிகாரம் இல்லாம நம்ம மற்றவங்களோட பிச்சை தான் எடுக்கணும். மத்தவங்கள்ட்ட ஒரு சீட் ரெண்டு சீட் வாங்கி அவங்க என்ன சொல்றாங்களோ அடுத்த கேட்கணும். ஆனா தனிச்சு நின்னோம்னா நம்ம அரசியல் அதிகாரத்தை அங்க பேச முடியும். ஒரு ஒரு இதுல பேசுறோம்னா நம்மளுக்கான அரசியல் அதிகாரம் வேணும். ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அங்க இருக்கணும். நம்மளுக்கான தேவை அங்கே பூர்த்தி செய்யணும். ஆனா அது இல்லைன்னா நம்ம பட்டியல் வெளியேற்றம் அது கனவாவே போயிடும். ஆதலால் நம்ம அண்ணன் செந்தில் மல்லர், ஆனா அவருடைய வரலாறு எனக்கு தெரியும், அவருடைய முகநூல் அது எல்லாமே நான் பார்ப்பேன். அண்ணனுடைய வரலாறு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆதலால் நம்ம எல்லோரும் இந்த சமுதாயம் இங்க நம்ம ஊராட்சியில 2000 வாக்கு நம்மள்ட்ட இருக்கு. அந்த 2000 வாக்குல நம்ம 2000 வாக்கு செலுத்தி அவருக்கு இந்த ஆனா புத்தூர் இந்த மண்ணின் மைந்தர்கள் எனக்கு வாக்கு செலுத்தினாங்க அப்படின்னா அவருக்கு ஒரு நல்ல ஒரு மனசு இருக்கணும். ஆதலால் இந்த ஆனா புத்தூர் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவரும் அண்ணன் செந்தில் மல்லர் அவர்களுக்கு சைக்கிள் பம்பு சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மக்களவை பொது தொகுதியில் மள்ளர் மீட்பு களத்தின் நிறுவனர் அண்ணன் கு.செந்தில் மள்ளர் அவர்கள் சைக்கிள் பம்பு சின்னத்திலே சுயேட்சையாக போட்டியிடுகின்றார். அண்ணனுடைய இந்த ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் அண்ணனுக்கு வாக்கு கேட்டு திண்டுக்கல் மாவட்ட மள்ளர் மீட்பு களம் தலைவர் அண்ணன் பிரகாசம் மல்லர் அவர்கள் பம்பரமாக சுழன்று இங்கே வாக்கு சேகரித்து கொண்டு வந்திருக்கிறார். அவரிடத்திலே நாம் இப்போது கள நிலவரம் குறித்து கேட்டுக்கிறோம். சொல்லுங்கண்ணே, எப்படி இருக்குண்ணா நிலவரம், எப்படி இருக்குண்ணா? இந்த மக்களெல்லாம் பெண்களெல்லாம் நீங்கள் நிறையா சந்திச்சிருக்கீங்க, வயல்வெளிகள்லாம் சென்று சந்தித்து நம்முடைய தேவேந்திர குல பெண்களிடத்திலே நீங்கள் அண்ணனுக்கு வாக்கு கேட்டீர்கள். எவ்வாறு அவர்களுடைய பதில் இருக்கிறது, என்ன நிலவரம் உள்ளது?
தற்போதைய நிலைப்படி பார்த்தோம்னா தேவேந்திர குல வேளாளர்கள் மக்களின் எழுச்சி மிகவும் சிறப்பானதாக உள்ளது. இது சில சமயங்களில் தவறாக கருதினாலும் மக்களுடைய தன்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து மேலே ஏறுவதற்கு இந்த தேவேந்திர வேளாளர்கள் இப்பொழுது முன்னெடுப்பு செய்கிறார்கள். அதில் ஒன்றுதான் பொது தொகுதியில் மலர் மீட்பு களத்தின் நிறுவன தலைவர் அண்ணன் கு. செந்தில் மல்லர் அவர்கள் வேட்பாளராக நின்றது. அதில் எதிர்த்து நிற்கும் வேட்பாளர்கள் மிகவும் பொருளாதாரத்திலும் மற்றபடி ஆள் செல்வாக்குகளையும் பெற்றிருந்தாலும் எந்த ஒரு அடிப்படை திறமையும் இல்லை என்று கருதி கொண்டிருந்த காலத்தில் தனது மீண்டும் பாண்டிய வரலாறு என்ற புத்தகத்தின் மூலம் வெளிவந்த திரு தலைவர் கு. செந்தில் மல்லர் அவர்கள் இப்பொழுது அந்த பொது தொகுதியில் அப்படி ஒரு உயர்நிலையாக கருதி கொண்டிருக்கும் சமூகத்தை எதிர்த்து பொது தொகுதியில் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த நபராக களமிறங்கியிருப்பது மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. இப்பொழுது அந்த மக்கள், அந்த ஏரியா மக்களிடம் கருத்துப்படி தனது வாக்கு வலிமையை அண்ணன் செந்தில் மல்லர் அவர்களுக்கு வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்வதற்கு மிகவும் மகிழ்ச்சியோடு இருப்பதாக கூறி வருகின்றனர். தற்போது நாங்கள் சுற்றி வந்த பகுதியில் கடலாடி, முதுகுளத்தூர் மற்றும் கீழக்கரை பகுதிகளெல்லாம் சுற்றி வந்திருக்கிறோம். அங்கு மக்களின் ஆதரவு பெருவாரியாக உள்ளது. ஆகவே வெற்றி பெறுவது சைக்கிள் பம்ப் சின்னம் என்பதை உறுதியோடும் வலிமை மிகவும் சந்தோஷத்தோடும் கூறிக்கொள்கிறேன்.
வணக்கம். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் கு.செந்தில் மள்ளர் அவர்களின் சைக்கிள் பம்பு சின்னத்தை ஆதரித்து அந்த சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்து பம்பரமாய் சுழன்று வரும் திருச்சி மாவட்ட மள்ளர் மீட்புக் கள பொறுப்பாளர் திரு ராசு மூப்பன் அவர்களை இப்பொழுது சந்தித்து கள நிலவரம் குறித்து அவரிடத்திலே கேட்டோம். வணக்கம், சொல்லுங்கள், எவ்வாறு உள்ளது அண்ணனுடைய?
வணக்கம் அவர்களே. களம் நிலவரம் என்னோட சுற்றுப்பயணத்தில் நமது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் ரொம்ப நாள் ஏக்கமாக இந்த தொகுதியில் வந்து இப்போ தான் களம் காண்கிறோம் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அண்ணனுக்கு சரியான வரவேற்பு இருக்குது. மலர் மீட்பு கழகத்தின் நிறுவன தலைவர் அண்ணன் கு. செந்தில் மல்லர் அவர்களுக்கு 20 ஆண்டு காலம் இந்த சமூகத்தின் வரலாற்று மீட்பில் இருந்தவர் இப்போ அரசியல் கட்டமைப்புக்குள்ளே வந்திருக்காரு. இது பெருவாரியான மக்கள், தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பெரிய வரவேற்பு கொடுக்குறாங்க. தொடர்ச்சியாக வெற்றி பெற வைப்போம்னு எல்லா பக்கமும் உறுதியளிக்கிறாங்க. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் நிச்சயமாக கு. செந்தில் மல்லர் அவர்களுக்கு சைக்கிள் சின்னத்தில் வாக்கு, சைக்கிள் பம்பு சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யணும் நிச்சயமாக உறுதியளிக்கிறாங்க. நமது வெற்றி பயணம் நிச்சயமாக இருக்குது. மக்களோட பெரும் ஆதரவு நம்ம செந்தில் மல்லருக்கு நிச்சயமாக இருக்குது. நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.